வந்தேன்
ஆட்டமாடி பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா. புடே
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
புது புது கதை சொல்லி சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சீர்திருத்த கோமாளி வந்தேன்.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன்.
அருமையான கூட்டம்.
அண்ணே
பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு ஆள் கைதட்டுறியா, எறும்பு கடிச்சு பிடிச்சா? இல்லை என்னைய வாழ்த்துறதுக்கு கைதட்டுறியா, ஏன்டா வந்தேன்னு கைதட்டுறியா? இங்கிட்டு போட்டா வச்சுருக்காங்க எப்படி? ஆ, அன்பாலயத்தில் போட்டா மாட்டோம் இடம் இல்லை. நான் போகிற ஓக்கில் பஸ் ஸ்டாண்டில் மாட்டிட்டு போவேனே. யூடியூப் எடுத்து கொண்டு இருக்கின்ற அன்பு தம்பி இன்னைக்கு தூங்க மாட்டாங்க. வள்ளி திருமண நாடகம்னா ஒவ்வொரு சீனுக்கு நான் எழுப்பி இவங்களுக்கு உத்தரம் கொடுத்து சிவப்பு லைட்டு எரியலடா எரியலடான்னு கெஞ்சணும். வர வர அவங்க பெரிய ஆள் ஆகிட்டாங்க, நான் சருவண்டு மாதிரி ஆகிட்டேன். பெருநாளி முத்து மைசெட் அவருக்கு நீ மருமைனாப்பா, இவன் ஓனர் மாதிரி முடிச்சேன்னு ஓட்டிருக்கானடா. அப்போ பிளாக்கில் ஆம்பளி பாறை லைன் பண்ணுறேன், ஏதோ வெள்ளைப்பூடி வியாபாரத்துக்கு வாடகைக்கு விடியாம போல. எல்லாரும் நல்லா இருக்கணும். அடுத்த வருஷம் இந்த சாமியினுடைய அருளோடு மிக்கல் ஆண்டவரா, ஆமாம், அது அருளோடு அடுத்த வருஷம் உங்கள் மாமாவோட நீ பெரிய மைசெட்டு ஓனர் ஆகணும். நாங்கள் தெருவில் தெரியணும். ஹலோ எக்கோவை பாப்பு தம்பி சூச சூச மறக்க முடியாது. பசு பஸ்ஸாக ஓடுவேன். பிரத்து பஸ்ஸில் அவனை கேட்காம சீட்டில் படுக்கக்கூடாது. ஒம்பதரைக்கு படுத்தாலும் எந்திரிச்சு பத்து மணிக்கு தான் வண்டி கிளம்ப இறங்கியான்ட்டேன். என்ன யாருன்னு தெரியல, சவராசக்காரன் நினச்சிட்டேன். முத இந்த போனு ஒன்று காணாமா, இன்னும் போனை காணா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் பொண்டாட்டியை காணா, பிள்ளைய காணாம், கொலுசா காணா, இதை அத்து புட்டேன், மயத்தை பிடுங்கி விட்டேன். ஏய் இந்த சூத்து ஊற்றி எதுக்கடா முடிச்சிருக்கிற? ஐயே இவன் பள்ளிக்கூடத்தை கெடுத்து போடுவான்டா. அல்ல
வானம் தொட்டு போனா
மானமுள்ள ஜாமி எங்குதையா பாவா வீர நிறைஞ்ச காடமங்கலம் மறவர்களின் பூமி நல்ல வழி நீதா மூர்த்தி தேவர் செஞ்சு என்ன லாபம் காடமங்கல ராசாவத்தானே சூழ்ந்ததிந்த பாவம் கலங்காதே ராசா களவரட்டும் நள்ளிரவு வந்த பின்னே காடமங்கலத்துல தேவரன் அன்பு வெள்ளி முளைக்கும் போற்றி பாடடி பொன்னே. பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தரா தேவர் காலடி மண்ணே தெற்கு திசையாண்ட மன்னரினந்தே முக்குளத்தை சேர்ந்த காடமங்கலம் ஆறுமுகத்தேவர் மகன் காடமங்கலம் முருகன் தேவர் மகன் தேகோய் போற்றி பாடடி பொன்னே காடமங்கலம் தேவர் காலடி மண்ணே. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத காட்டு புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத காடமங்கலம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா காடமங்கலம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத காடமங்கலம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா சப்பானி என்ன பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா காடமங்கலம் அண்ணன் ஐயா
வீரமுள்ள சாதி ஐயா காடமங்கலம் மனுஷன் ஐயா.
வீரமுள்ள ஜாதி ஐயா காடமங்கலம் அண்ணன் ஐயா அத்தி மர பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா அத்தி மர பாரு இன்னும் காடமங்கலம் ஊரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத மூர்த்தி தேவர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா மூர்த்தி தேவர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. தேவரையா வாரிசையா ஆப்ப நாடு சொத்தான் தாயா
தேவரையா வாரிசையா ஆப்ப நாடு சொந்த ஐயா, காடமங்கலம் பேரு இந்த உலகத்தில யாரு? இந்த காடமங்கலம் ஊரு இந்த உலகத்தில யாரு? காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. காடமங்கலம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, காடமங்கலம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆசிய கண்டத்தில ஐயாவோட பெரிய சிலை,
ஆசிய கண்டத்தில ஐயாவோட பெரிய சில,
ஆசிய கண்டத்தில ஐயாவோட பெரிய சிலை, காடமங்கலம் மண்ணுல அவர் உதிச்சு நின்ற செல்ல புள்ள. ஆமா, காடமங்கலம் மண்ணுல தேவரையா உரிச்சு நின்ற செல்ல புள்ள. காட்டு வழி போற பொண்ணே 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 ஏ கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. காடமங்கலம் மறவனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, காடமங்கலம் மறவனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, சப்பானி என்ன பேரு, சப்பானி முருகன் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. இந்த காடமங்கலம் சித்தரையா ஊரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. சூச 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 பொன்னாடை ஒத்தி விடு. நாங்கள் இருக்கிற ஊருக்கு வித நெல் வாங்க வந்தோம், துண்டை போட்டு விடுங்கப்பா. நீங்கள் வாட்டு மறந்து நீங்கள் கட்டி குளிச்சு தெரிஞ்சால் நாங்கள் முண்டமாக தெரியுறதா? இந்த வர்றேன் இடம் பிடிக்க எப்படி வர்றேன் பார். இந்த டம் செட்டில் குத்தாட்டம் போட்ட ஆள் யாருப்பா?
என்ன
இன்னும் கொஞ்சம் சட்டியை சிரிச்சா போட்டுக்கோங்கடா. மங்கு மங்குன்னு குத்துறாங்க, அவங்க அடிக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லையாடா.
என்ன அவங்க சட்டியையா பார்த்த?
ஏப்பா நீ பொத்துப்பா மயிர் மேனே. பெட்டிக்காரன் உட்காந்துருக்கேன் வர ஆமைக்கு கண்ணி வைக்கிறேன் மாதிரி. நாடகம் புழு புழுன்னு இருக்கு. என்னடா பிரச்சனை? நாடகம் வேணாம்ட்டாளா? சரி சரி. இவன் என்னடா இருளடிச்ச மாதிரி நிற்க. சூச சூச ஆ அந்த மைக்கில் தான் பேசுவேன்.
ஹலோ
எப்படி இது பண்ணுறேன் பாரு.
ஹலோ ஹலோ.
டிக்கெட்டுக்கு அலைவேன் மாட்டுத்தாவணியில்.
இந்த சிறப்பாக நடவடிக்கைக்கும் இந்த கதம்ப காந்தி நாடகத்துக்கு முக்கிய மூல காரணமாக இன்னைக்கு பல கோடி ரசிகர்களை தன்வசப்படுத்தி உலகை ஆண்டு கொண்டு இருக்க அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த இனிமையாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
போதும். ஏ பேர் வாங்க வாங்க செய்வன வைக்கிறாங்கடா. ஏன்டா ஓட்டு
ஆ கைதட்டுங்கப்பா, நல்லா கைதட்டுங்கப்பா.
கார்த்தியா? கார்த்தி ஏன் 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 முண்டை நடுக்கம் கொடுக்குது என்ன? ஏன் நடுங்கிற என்ன? தான் இப்படி கார்த்தி கார்த்தின்னு அடிப்பு ஓவர்றா.
இது ஒரு ஜோக்குன்னு சிரிக்கிறிய வருவேன். ஆறு மணி கொண்டிருக்கும் புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த பிறகு பையன் மகன். என்னடா யானை கிட்ட எதிர்த்து பார்க்குற தம்பி டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு முன்னாடி ஒத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே மழை வரப்போதா? ஏ காசை குடுறா சூசாய். இங்கே மிருதங்கத்தை கொடுங்க அன்பு தம்பி அறந்தாங்கி அருகாமல்ல ரெட்டையாளம் கிராமத்தைச் சேர்ந்த எம் காளீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடி போத்தி மகிழ்விக்கிறார்கள். இங்கே ஆல்ரவுண்டு செய்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் புதுக்கோட்டை ஏக்கி அந்த கார்த்தி. இங்கே தாளம் கொண்டிருக்க நீளமாக எங்கிட்டு கண்டன் நீலகண்டேன் பொன்னாடி போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
அது
இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி நமது காடமங்கலம் மண்ணின் மைந்தன் ஆறுமுகத்தேவருடைய மகன், இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளரும் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தம்பி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏ அப்போ அப்பத்தை கக்க சொல்லிடுவேன். இங்கே என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமுள்ள கண்டிலாங் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி தங்கப்பாண்டி அவர்களையும், அவருக்கு பதிலாக இன்னைக்கு தெய்வீக திருமண உணா முத்துராமலிங்க தேவரையா அன்பு வாரிசாக பிறந்தாலும் ஆப்பனூர் மண்ணில் இருக்கக்கூடிய பள்ளி பயிலுகின்ற மாணவ செல்வத்துக்கெல்லாம் விநாயகர் மந்திரம் நல்லதொரு கருத்துக்களை சொல்லிக் கொடுத்து அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஆப்பனூர் ராசசேகரை கைதட்டலாம் என் அன்பு தம்பி. அப்படி ஒரு புள்ள வரணும் நாட்டில். அவன் செய்தி வீடு பற்ற வைக்க சொல்லிக் கொடுக்குறேன், இவன் நல்லதை செய்கிறேன் ஆப்பனூரில். இவன் மசுருக்கு தேன் நான் என்ன செய்கிறேன்னு தெரியலை. போன வாரம் அரளி எதிர்த்து தேய்ச்சிருக்கேன் மண்டையில் முளைக்க முண்டு. என் அன்பு தம்பி செல்ல பிள்ளை ஒரு நல்ல மனிதன். பாத்தினூர் அருகாமுள்ள கீழே கொடுமலை சேர்ந்த தம்பி யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற கனி அவர்களை பொன்னாடி ஊத்தி, கனிக்கு பதிலாக என் தம்பி காடமங்கலம் ராஜா அவனோட உதவியாளர் தான் இங்கே வந்து நடிப்பேன். வாங்க எல்லாருமே எல்லாமே செய்யணும்டா. ராஜாவுக்கு போட்டு விடுங்க கனிக்கு பதிலாக. ரூம் பாய். கதைகேளு கதைகேளு கருமேட்டு கருவாயன் கதைகேளு கதைகேளு டியாளோ கதை போல இனி எங்கு கதையில்லை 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 டியாளோ உன் பேரு தானே எனக்கு தெரியும். அடாடாடாடா அடா ஐயாவுடைய படம் சாமி வந்துருச்சுடா. காடமங்கலம் இளைஞர்கள் எம் முருகவேல் காடமங்கலம் சார்பாக தெய்வீக திருமகன் உண்ணா முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் அவருடைய நண்பர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயாவையும் கொடுத்த இந்த தங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி. முருகவேல் சும்மா சொல்லக்கூடாது, எங்கே போனாலும் நம்மளுடைய அன்பாலய ஆதரவற்ற இல்லத்துக்காக அவளால் முடிஞ்ச உதவி நிறைய செய்வார். அந்த முருகன் சரியா?
சவுண்ட் வரக்கூடாது, சவுண்ட் வரக்கூடாது. கிடுபுடு கிடுபுடுன்னு வருது.
அதான் இப்போ என்ன என்ன ஆரம்பிக்க? உங்களை யார் தூக்கத்தில் எழுப்பி விட்டது? இருங்க. டியூட்டி படுத்து கொண்ட தம்பி காடமங்கலம் முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். சிட்டையை உள்ள வை. அண்ணே அண்ணே வாணே சிங்கா. செல்லையா தேவர் காளியம்மாள் எம் முருகவேல் இருப்பு ஒத்தக்கடை. உங்கள் ரசிகன்ருக்கு ரசுக்குன்னு எழுதியிருக்க. சூன்ய வச்சுக்கிட்டு நான் என்ன சரி விடு, ஆளுக்கு ரெண்டா தின்றுக்குருவான். உங்கள் ரஸ் ரசிகன் காடமங்கலம் என் முருகவேல் என் நண்பனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதனைத் தொடர்ந்து எம்கேஆர் அன்பாலயம், எங்கள் அம்மா பிறந்த ஊர் திருச்சுழியர்காமன் நொச்சிகுளம் கிராமத்திலே அந்த அன்பாலயத்துக்கு நிறையா உதவி செய்திருக்கிறார். மதுரனுடைய அடையாளம் இந்த காடமங்கலம் மண்ணின் மைந்தன் எங்கள் அண்ணே சப்பானி முருகன் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறையா உதவி செய்து அதுக்கு பெரும் உதவியாக இருந்தது அவருடைய மாப்பிள்ளை மூர்த்தி தேவர், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தம்பி ராஜாவுக்கு நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. வாங்க மாமா. எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய என்னுடைய தாய் மாமன் முருகமாமா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரூபாய் ஆயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய முருகமாமா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி மாமா. அப்போ அவ்வளோதானே சூச? இந்த மைக்கை வாங்குவேன், ஏன்னா மைக் இருந்தால் நீ ஏதாவது காணாமன்னு போன் அடிச்சுக்கிட்டே இருப்ப.
திருவிழா திருவிழாக்கு வாட்டர் சப்ளை நன்கொடையாக வந்து வழங்கிய திரு கருமலையா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க. வாட்டர் சப்ளை நன்கொடையாக வழங்கிய திரு கருமலையான் அவர்கள் மேடைக்கு வாங்க. பொன்னாடை பொருத்த கௌரவிக்கப்படுகிறோம். வாங்க.
அவர் வர்ற வரைக்கும் பாட்டை போடுவோம். தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து.
தென்னாட்டு மறந்து இருக்குது தெரியுமா?
இடத்த புள்ள பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒளி ஒளி மாற்றி கொண்டிருக்கின்ற எங்களது பெருநாளி முத்து ரேடியோஸ் உரிமையாளர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். தூய மிக்கல் மிக்கல் ஆண்டவர் ஆலயம் இந்த திருவிழா நடத்தக்கூடிய இந்த அன்பு உறவுகள் சார்பாக தூய மிக்கல் ஐசட் அண்ணே வந்துருச்சா? அண்ணே பெருநாளி முத்து இதுதாம்மா,
சாக் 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 ஹே
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
சிங் சாக் சாக் சாக்.
ஏய் பெருநாளி முத்து
ஓஹோ ஓஹோ.
அருமையான மைசல் உரல்லாவும் பாட்டு தான்.
அதுக்கு
என்ன எதுக்கு நம்மளை என்னன்னு கூட கண்டுக்கலடா. அதுக்கு மைத்த புடுங்குன்னு எங்க அண்ணன் எப்பயுமே அப்படித்தான். அது அதுகிட்ட உள்ள பழக்கம் இதான். ஆயிரம் ரூபா கீழே கிடந்தாலும் கண்டுக்கிறாது, ஒரு ரூபாயத்தையும் பறக்கிட்டு தெரியும். காசுக்கு ஆசைப்படாதடா, பேருக்கு ஆசைப்பட்டதுனால தான் இன்னைக்கு வந்து பெருநாளில இருந்து காடமங்கலம் சொந்த ஊர். அதுக்கு சொந்த கிராமம். எப்போ வேணாலும் நீ தான் மைச்செட்டு கட்டணும். யாராவது சடங்கோ காது ஊத்தோ கல்யாணமோ தேதியை குறிச்சிட்டா வீட்டில் போய் கட்டிடு. காசை கொடுத்தாத்தான் அவுது அவுன்னு சொல்லு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். பொன்னாடியை பொத்தி எங்களை கௌரவப்படுத்திய இந்த காடமங்கலம் மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தூய மிக்கேல் ஆண்டவர் ஆலய திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். பேரன்பு கொண்ட என் உயிரில் மலை. இது யார் நாயி? மருதமணியோட சேர்த்து விடு போ. உங்க அண்ணன் உள்ள இருக்கேன் போ. அவனை என்னைக்கு உப்பு கட்டணம் நினச்சி நாய் தூக்கிட்டு போக போதும். ஒவ்வொரு ஊரில் போய் வேலிக்கிறவுல போய் படுக்கிறானப்பா விரிச்சு. வேற எவனும் க வேறதுன்னு சொல்லிட்டு மூட்டத்தை போட்டான்னா. பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான பாச தமிழ் உறவுகளே, பசித்தோருக்கு உணவு கொடுத்து கணவர்கள் எங்கே சென்று வந்தாலும் குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொண்டு நம்மளை எல்லாம் வழிநடத்தக்கூடிய என் அன்பு தாய்மார்களே, உங்களை தாத்தா கைதட்ட மாட்டீங்களோ? பூரா ஸ்டேட் பேங்க் ஓனர் மகளோ கைதட்டலாம். அதே மாதிரி இந்த நாடகத்தை பார்க்க வரும்போது கணேஷ் கோயில இல்லையே, எவன்கிட்ட ஓசி கேட்கறது என்று கையை சுருட்டுவனை பூரா முறைத்து கொண்டிருக்கின்ற இந்தா இந்தா ரெண்டு கோஷ்டி அங்கே இருக்காங்க. அவர் கணேஷ் கோயில் இல்லாமல் இருக்கும், அவன்கிட்ட கெஞ்சுவேன். அண்ணே அவன் விடிய விடிய முழிக்கணும். கடைசியில் பாஞ்சு உருண்டு கடைசியில் பாக்கெட் இல்லாமல் மண்ணை எடுத்து வாயில் உதைக்கிடுவாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இந்த நாடகம் என்ன நாடகம்னா சில பேர்த்துக்கு தெரியாது. கதம்பம்ன்றாங்களே, ஒரு வேளை முளை முளமாக கட்டி விற்பாங்களோ, சைடில் எவனும் கட்டிக்கிட்டு இருக்காருன்னு பார்ப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. கதம்ப நாடகம்னா வாய்க்கு வந்தது மொத்தமானு பேசுவான். எங்களுக்கே சிரிக்க வைக்க தெரியாது, நீங்களாம் சிரிச்சுக்கிறேன்னு எதை காமெடி பேசுகிறாங்கன்னா அவ்வளோதான். கதம்ப நாடகம் என்பது நகைச்சுவை நாடகம். அதை ஏற்பாடு செய்த இந்த நாடகத்தின் அமைப்பாளர் தம்பி காடமங்கலம் ஆறுமுகத்தேவர் மகன் முருகன் அவர்களுக்கு நன்றி கூறி மறுபடியும் ஆ என்னண்ணே என்ன என்னன்றேன் கண்ட்ரேட்டா? அவர் தான் காசு கொடுக்குறவரா? ஏய் அவர் ரெண்டாம் நம்பர் ரூமில் ஏசியை போட்டு படுக்க வைடா, அந்த சிங்கத்தை விடக்கூடாதுடா. வாங்க. ஒரு பாட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கணும்.
பாடுங்கண்ணே.
Hello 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 hello. பதினெட்டு சித்தெல்லாம் ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தருன்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. எக்குலமும் போற்றுகின்ற தங்கமுங்க, எங்க காடமங்கலம் வணங்குகின்ற தெய்வமுங்க. ஓ பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தருன்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
அவர் பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
ஆன்மீக ஞானி என்று சொன்னாங்க, தேவரையவ சொன்னாங்க. இந்த அகிலமெல்லாம் வணங்குகின்ற தங்கமுங்க, இந்த அகிலமெல்லாம் வணங்குகின்ற தங்கமுங்க. பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தருன்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஏழைகளுக்காக வாழ்ந்துட்ட தங்கமுங்க, தேவரையா தங்கமுங்க. இந்த எக்குளம் வணங்குகின்ற தெய்வமுங்க, இந்த எக்குளம் வணங்குகின்ற
வழங்குகின்ற தெய்வமுங்க.
பதினெட்டு சித்தல ஒரு சித்தருன்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
தேவருங்க தேவருங்க.